உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சகோதரிகளின் கதை இல்லையா அது? ஸோ இந்த ரெண்டு சகோதரிகளுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன சின்ன அந்த விஷயங்களை மட்டும் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு டைரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப அவ்வளோ அழகாக காட்டியிருப்பார். ரெண்டு பேர் ரெண்டு தனித்தனி வேரியேஷன் அப்படிங்கிறத காட்டியிருப்பார். ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்ன நான் சொல்ல விருப்பப்படுறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி, முடியாது அப்படின்னாலும் ஒரு என்கரேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகிற ஒரு லைஃப் பார்ட்னர் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஸோ வீக்காக பேர் அங்கே நிற்கிறாங்க. ஸோ என்னால் வந்துட்டு உனக்கு எல்லாமே இருக்கேடா, நீ எல்லாத்தையும் விட்டுட்டு அவள் தான் முக்கியமாக போறியா அப்படின்னு பாட்டி கேட்கும் போதுமே, காவேரி மட்டும் என் கூட இருந்தால் போதும் பாட்டி, இது என்ன பெரிய சொத்து, இதை விட நான் பல மடங்கு சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு சொல்லிட்டு வெளியில் வந்தார். ஸோ வெளியில் வந்ததுக்கப்புறமும் கங்கா வந்து சொல்லியிருப்பாங்க, அடுத்த இதுக்கே வந்து நம்ம தான் எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போதுமே என்ன நம்பி வந்திருக்காரு, நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டில் நின்னாங்கல்ல காவேரி. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு பேர் கூட ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களால் முடியுமா, அது குமரனே என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் உங்களால் எப்படி முடியும், உங்களால் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. மற்றவங்க வந்துட்டு தன்னோட புருஷனை மட்டம் தட்டுறாங்க, அதாவது மரியாதை குறைவாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க தான் மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவருக்கே புரிய வைக்கிற மாதிரி ஒரு இருக்கிறவங்கள குட்டி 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 கீழேயே உட்கார வைக்கிற மாதிரி அந்த ஒரு இதை பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாவது விஷயம், இந்த வளகாப்பு விஷயம். இந்த வளகாப்பு விஷயத்தில் வந்துட்டு விஜயால் எல்லாமே முடியும், நான் என்ன கேட்டாலும் அவரால் செய்ய முடியும் அப்படிங்கிறது காவேரிக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் விஜயே கேட்குறாரு, உனக்கு என்ன மாதிரி பண்ணணும்னு ஆசையாக இருக்குது சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் கேட்கும் போதுமே என்னென்ன மாதிரி வேணுங்கிறத ஒரு எக்ஸாம்பிளோட கேட்குறாரு. உனக்கு பெருசாக மண்டபத்தில் கிராண்டாக பண்ணணுமா, அப்படி இல்லைனா ஈவெண்ட் மாதிரி நம்ம வந்துட்டு பீச் சைடு அந்த மாதிரி பண்ணலாமா, உனக்கு என்ன மாதிரி ஆசையாக இருக்குன்னு நீ சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுமே, அதெல்லாம் எதுக்குங்க, கையில் நிறைய வளையல் போடுவாங்க, சாப்பாடுலாம் வகை வகையாக செய்வாங்க, நம்ம சொந்தக்காரங்களோட வேணும்னா ஒரு 10 சொந்தக்காரங்களை வேணால் கூப்பிட்டுட்டு அந்த மாதிரி செஞ்சால் போதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவுமே வந்து விஜய் கேட்குறாரு, என்கிட்ட காசு இல்லைன்னு நினச்சது நீ சொல்லிட்டு இருக்கியா, எதுவாக இருந்தாலும் சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஸோ கேட்குற ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு எனக்கு வேண்டாம், சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிற காவேரி அங்கே நிற்கிறாங்க. ஸோ அடுத்ததாக குமரனால் தன்னால் முடியும் அப்படின்னாலுமே அது என்னென்ன முடியுமோ அதை மட்டும் அவர் வந்து முன்னாடி எடுத்து வச்சு தன்னோட தகுதிக்கு மீறியும் ஒன்று ஒன்றத்தையும் செஞ்சிட்ருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட குமரன்கிட்டேயே போயிட்டு நக்கலா கிண்டலா அவராக போய் வாண்டடாக கேட்கும்போதுமே உனக்கு என்ன வேணும் சொல்லுகங்க, நான் வந்துட்டு ஏதாவது உனக்கு நகை வாங்கி தரணும்னு ஆசைப்பட்றேன்னு கேட்குறாரு. அவர்கிட்ட போய் நக்கலாக வந்துட்டு எனக்கு ஒட்டியானம் வேணும் வாங்கி தரீங்களா, உங்களால் முடியுமா அப்படின்னுமே ஒரு கோவத்தோட கடுகடுன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த இடத்துலையும் வந்து அவரோட மனசை நோக்கடிக்கிறாங்க. சொல்லிட்டும் அடுத்த வார்த்தை என்ன சொல்லிடுறாங்க, எங்கத்த உங்களால் எனக்கு ஒரு வெள்ளி கொலுசு கூட வாங்கி கொடுக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் சும்மா கேட்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல இத்தனை நாளாக மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்த குமரன் வந்து வாயை விட்டே கேட்டுறாரு, ஏங்கங்கா என்னை இவ்வளோ மட்டமாக நீ நினைக்கிற, ஒரு கேவலமாக பேசுறியே கங்கா அப்படின்னு சொல்லி அவரே கேட்டுடுறாரு. நான் உங்களை அப்படிலாம் நினைக்கல, ஆனால் நம்ம சூழ்நிலை இதுதானே, அதை தான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கஷ்டப்படுறாரா இல்லையாங்கிறது கூட பார்க்காம அவங்க பாட்டுக்கு ஃபோன் பேச போயிடுறாங்க. அவங்களுக்கு கால் வருதுன்னு சொல்லி அட்டன் பண்ண போயிடுறாங்க.
ஸோ அந்த இடத்துல ரொம்பவும் வருத்தப்பட்டு நிற்கிறாரு குமரன். ஆனால் அந்த இடத்துல கங்கா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, எனக்கு எங்கள் அப்பா இருந்திருந்தால் நான் எப்படியோ இருந்திருப்பேன், நான் எதிர்பார்த்தது என்ன, பெரிய பணக்கார வாழ்க்கை, ரொம்ப எல்லாமே எனக்கு நினச்ச மாதிரி நடக்கணும், நிறைய அலங்காரம் பண்ணிக்கணும்லாம் ஆசைப்பட்டேன், அதெல்லாம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. வாஸ்தவம் தான், எந்த ஒரு பொண்ணுமே வந்துட்டு தனக்கு இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் தமக்கு இப்படி தானே அமைஞ்சிருச்சு அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மனசை நோகடிக்காமல் பண்ணுறது அப்படிங்கிறது அதை விட பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை அங்கே கங்கா செய்கிறதுக்கு தவறிட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கி எபிசோடில் பார்க்கும்போது அவங்க சின்ன சின்னதாக அந்த க்யூட்டாக ரியாக்ஷன் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு ரொம்பவும் அழகாக இருக்குது. ஃபேஸில் அந்த சிரிப்பை தவிர மீதி எல்லாத்தையுமே முகத்தில் காட்டுறாங்க. ஸோ அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்த எக்ஸ்பிரஷன் கொஞ்சம் க்யூட்டாக தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக விஜய் பேசிகிட்டு இருக்கிறது அந்த விஷயமும் நல்லாயிருக்கும். அதாவது ஜூஸ் கொண்டு போய் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அப்போ காவேரி வந்து எனக்கு இப்படி சிம்பிளாக பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அவர் அந்த டம்ளரை பார்த்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாரு. ஸோ நீ சொல்கிறதும் கரெக்டு தான் காவேரி, ஒரு என்ன தான் வந்துட்டு நம்ம வந்து இந்த எவர் சில்வர் டம்ளரில் குடித்தோம் அப்படின்னாலுமே இது வந்து நமக்காகன்னு பார்த்து பார்த்து போட்டு கொடுத்துருக்காங்க ஜூஸ் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல. ஆனால் வீட்டில் அப்படின்னா நம்ம வாங்குற அந்த கிளாஸ் தான் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குமே தவிர யாராவது வீட்டில் இருக்கிறவங்க போட்டு வந்து கொடுப்பாங்க, வேலைக்கு இருக்கிறவங்க. அதை வந்துட்டு அரை டம்ளர் குடிச்சிட்டு பாதியை வச்சுட்டு போகிறது ஒரு ஹோட்டல் ஃபீல்லே இருக்கும். பட் இங்கே வந்து தான் அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எனக்குமே புரியுது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு ஃபீல் பண்ணி எல்லா இடத்தையுமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வாழணும் அப்படிங்கிறத வந்துட்டு விஜய் வந்து தனியாக எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் தாண்டி குமரன் கிட்ட போயிட்டு விஜய் கேட்பார், என்ன பிரதர் ஏதாவது பிரச்சனையா, என்ன நடக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாங்க முடியாமல் போய் அவர் வந்து விஜயை கட்டி பிடிச்சிட்டு அழுகிற மாதிரியான ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கவே முடியலை. இவங்க வந்து ஒரு சைடு குத்து குத்துன்னு குத்துறாங்க வார்த்தையாலேயே. அடுத்ததாக இன்னொரு சைடு வந்துட்டு இவர் நம்ம எப்படியாவது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு நம்மளால் முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு முடிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு 50 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்துட்டு நான் தைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை வாங்கி வச்சிருக்காரு. ஏன் ப்ரோ அப்படி வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நிவன் சொன்னார், இவ்வளோ ஆர்டர் வாங்கி வச்சிருக்கீங்களாமே அப்படின்னு கேட்கும்போது சொல்ல முடியாமல் போய் விஜயை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போதே ரெண்டு ரெண்டு அந்த சகோதரிகளின் கதை அப்படிங்கிறதே வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு டைரக்டர் காட்டியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்கவே நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் எப்படி கதைகளம் போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.